அம்மா அடி. வளர்த்துக்கலேன்னு சொல்லி வளர்த்துக்கலேன்னு சொல்லி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கரையை போய்கிட்டு இருக்கோம்.
கொழுப்பு வலை கொழுப்புல காசு வலைகிட்ட
பாருங்க சூரியன் எவ்வளோ அழகா இருக்குன்னு.
வந்துமே தண்ணி போயிட்டு தண்ணில வாங்கி போச்சு போயில
சூரியன் இப்பதான் வந்துகிட்டு இருக்கு.
வந்துச்சு மாமு இதுல வந்து கிடந்து போல சொத்துல நீனே கவனிக்கல பார்த்தேன். அதுல வந்து
சூரியன் இப்பதான் வந்துகிட்டு இருக்கு. நம்ம கரையை வந்தாச்சு.
அந்த மாதிரி
டேய் தூக்குங்கடா. இப்போ நம்ம பிடிச்ச மீனை ஃபுல்லாக தூக்க போகிறோம்.
இல்ல
பாருங்க நம்ம எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு. இன்னொரு மீனுங்கடா. பாம்பன் பாலம் வேற கிட்ட வந்துருச்சு. இப்போ நம்ம பாம்பன் பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. பாருங்க பாம்பன் பாலம் எப்படி இருக்குன்னு. காலையில இந்த மாதிரி வியூ பாயிண்ட் கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும். பாருங்க
அவளா வெளுப்பு இருந்தா மீனே பிடிக்கல வந்துக்கிட்டு தான் இருக்கு.
சாகுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது பாஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு பாஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
இது வந்து பாருங்க முரல். இதுக்கு பேர் தான் முரல். வே தூக்கு.
ஏய், புறா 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 புறா. ஏய் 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 எங்க வர? வாடா. ஆப்டே அம்மா ஹோப் குடுக்காதம்மா பொத்தாம
கிளத்தை தாண்டி அவன் பாட்டுல வர்றான்.
வந்து.
எதுக்குடா இருக்கா நீலாம்?
பாருங்க, நம்ம இந்த களத்தை பார்த்து வரணும். அப்படி இல்லைன்னா வல்லம் ஏதோ செங்குத்தான ரோட்ல ஏத்தி வச்ச மாதிரி அப்படியே ஏறி நின்று தண்ணிக்கு மேலேயே.
வந்திருக்காங்க அண்ணன் தம்பி ரெண்டு
அதெல்லாம் மண்ணு ஆழம் இருக்காது அவ்வளவா. அதனால அந்த இடத்துல நம்ம வர முடியாது. நம்ம எப்படி அப்படியே அந்த ஓரத்தொழியா வந்து அப்படியே சுத்தி இது வழியா போய் அப்படியே கட்டாயி போகணும்.
நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய மீன் பிடிச்சிருக்கோம். அந்த மீன் தான் பாபுரு மயில் போலாம். அம்மா அலி
பாருங்க. எத்தனை கிலோப்பா இருக்கும்? எத்தனை கிலோ இருக்கும்?
மயில் கோலா பாத்துடா, ஐம்பது கிலோ இருக்கும் போல. ஏய் மறுமீன் பெட்ரோல் பெரிய மீன் இருந்து அம்மா இருக்காரு. அந்த அந்த வந்து வச்சு அந்த வந்து வச்சு இல்லை தூக்கு தூக்குறா. நல்லா நல்லா
உங்க
மறுமீன் யாரு மக்களே, மயில் கோவா மாதிரியாவே இந்த மீன். மயில் கோவால இது ஒரு பொறுப்பு கடப்பத்துன்னு சொல்லுவாங்க. மயில் கோலா மயில் கோவா மாதிரியாவே இருக்கு. ஆனா சார் தூவி இருக்காது சிறகு. அதுல வந்து மயில் சிறகு இருக்குல்ல, இந்த சிறகுல இருக்கும். இது நல்ல ரேட்டுக்கு போகும் மக்களே. இன்னைக்கு நமக்கு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்க. மயில் கோவா ஒண்ணு, அது ஒண்ணு வந்திருக்கு.
இது ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி மாதிரி இருக்கும், ஆனா வேற வேற மீன்.
இது அண்ணே, அது தம்பி தங்கச்சி,
தம்பி தங்கச்சியா.
ஆனா வேற வேற ருசி.
அது தம்பி தங்கச்சி.
ஆமா, இது வந்து தம்பி அது தங்கச்சி பாத்துங்க.
தம்பி தங்கச்சி.
ஆ சரி,
ஆ
ஓகே மக்களே, நீ பிடிச்ச மீனை பார்த்தாச்சு. வாங்க நம்ம காணாத போஸ்ட் கொடுப்போம். போடா போடா போடா, வேலையை போடு வேலையை போடு. இப்போ நம்ம வந்து கடலை போயிட்டு வந்து பாலத்தை பக்கம் போகிறோம் மக்களே. இப்போ பாலம் பக்கமே இந்த கொடிக்கம் போயில சாக்கினேன். ஏ வேமா பாரு, வேலையை பாரு. அவளை போட்டும் போயிட்டு ஃபுல்லாக வத்தையில அடக்க பாருங்க. அம்மாரு இவ்வளோ போட்டு போன இடத்துல உள்ள அம்மாருகளை அடங்கு கேனு கட்டி வச்சுருந்து வத்தையில கட்டி போட்டு போயிடுவாங்க. மொத்தத்தில் இன்னைக்கு ஒரு ஆறு ஆறு ஏழு போட்டு தான் போகல. மற்ற எல்லா போட்டும் கடலில் போயிருக்கு. நூற்றுக்கணக்கான போட்டு போயிருக்கு, ரெண்டு மூணு போட்டு போகல. அடே வேமா சாங்கிடா, வேமா சாங்கிடா. ஆகாசே வாட்டு. ஏ ஆகாசு இங்கிட்டு வா. நம்மளத்தை கிழிச்சா தான் கொடிக்காம தட்டாம போகும் தெரியாதா? ஆகாசே ஆகாசு வளர்த்துகளேன்னு சொல்லி வளர்த்துகளேன்னு சொல்லி. புதிய பாலத்தை கடறோம். ஆ ஆ வேலை வேலை மீன் அடுக்கு மீன் அடுக்கு பா. இது முரடு தண்டில் அடுக்க. ஆமாடா. ரெண்டு வாட்டில அடுக்கு, ரெண்டு வாட்டில அடுக்குறேனே, அதில் அடுக்கு. இது நகரம் போடணும் வின்சென்ட், நகரம் போடணும், நகரம் போடணும். முதல்ல முத்தாச்சு.